அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து tnset வந்து இன்றைக்கு ப்ளஸ் வந்து நாளைக்கு நடக்கிறது தான் இருந்துச்சு. அது வந்து ரத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரத்துனா ரத்து கிடையாது, அதாவது எக்ஸாம் டேட் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. சரிங்களா? அந்த எக்ஸாம் டேட் வந்து கொடுக்கல, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து நேற்று ப்ரெஸ் ரிலீஸில் மனோன்மணியம் யூனிவர்சிட்டி வந்து சொல்லியிருக்கு, ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால எங்களால் நடத்த முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி பண்ணோடனே நாங்கள் வந்து நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே ரெண்டு காரணம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்வு மைய பிரச்சனை தீருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய கேண்டிடேட் வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணோன்னே ஷாக் ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க போட்ட சென்ட்ரு ஒன்று, அவங்க வந்திருக்கக்கூடிய சென்ட்ரு ஒன்று. சரிங்களா? ரொம்ப ரொம்ப பேர்த்துக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருந்தாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 5 hours 6 hours இந்த மாதிரி ட்ராவல் இருக்கிற மாதிரி சென்டர்ஸாக போட்டிருந்தாங்க. அவங்க எங்களுக்கு நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு நியர்பை காலேஜஸ் எல்லாமே இருக்குது, அங்கே போடாமல் ஏன் இவ்வளோ தூரமாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஷின் எழுதுனாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பில் உதவி பேராசிரியர்கள் பணிகளுக்கான இன்று நடைபெற வந்த செட் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ரத்துனா தள்ளி வச்சுருக்காங்க. தேர்வு மையங்கள் தொடர்பான குளறுபடிகளையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செட் நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பதாரர்களை விண்ணப்பிக்க 3 மையங்கள் சாய்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது நெல்லையைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் நெல்லை, தூத்துக்குடி, மதுரை அப்படின்னு 3 மையங்களை விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு சாத்தூர் மையம் வழங்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையில் விண்ணப்பித்த ஒருவருக்கு குமரி மாவட்டம் வந்து என்னது மையம் வழங்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் இதே தான் இருக்குது. எல்லாத்துக்குமே நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? கேண்டிடேட் நேற்று கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்து நாமக்கல் போட்டிருந்தாரு, அவருக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? எனவே விண்ணப்பதாரர்கள் தங்கள் மாவட்டங்களில் அல்லது அருகில் உள்ள மாவட்டங்களில் செட் தேர்வு எழுத வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கை வந்து யூனிவர்சிட்டி வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க கட்டாயமாக ஏற்று தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து நம் ஃபீஸஸ் சரிங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே தான் நமக்கு எக்ஸாம் ஃபீஸ் இது எல்லாமே வாங்கியிருக்காங்க. சரிங்களா? எக்ஸாம் ஃபீஸும் அதிகம், இந்த போக்குவரத்து செலவு இதுவுமே அதிகம். அப்படின்னா நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கே தயங்குறாங்க. சரிங்களா? இவ்வளோ ஃபீஸ் பண்ணி இதெல்லாமே பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் எக்ஸாம் சென்டர் பார்த்திங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து நிவர்த்தி பண்ணும்போது நியூ சென்டராக எல்லாத்துக்கும் நியர்பையாக போட்டாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் UGC விதித்துள்ள நடைமுறைகளை பின்பற்றி செட் தேர்வு நடத்திட வினாத்தாள்களையும் தயாரித்திருந்தது. பல்கலைக்கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் கணினி வசதிகள் கொண்ட 500 மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நெல்லை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் பார்த்திங்கன்னா தேர்வு மைய பார்வையாளர்களாக அந்தந்த சென்டருக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. ஆனால் அவுட் சோர்சிங் அடிப்படையில் தேர்வு நடத்தும் பணிகளை எடுத்திருந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளை முழுமையாக என்ன பண்ணல, கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வுகள் இன்று தொடங்க வேண்டிய நிலையில் விண்ணப்பதாரர்கள் கணினி மூலம் விடைகளை தெரிவு செய்வதில் சில குளறுபடிகள் இருப்பது தெரிய வந்தது. இதனால் செட் தேர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொழில்நுட்ப கோளாறுகள் சரி செய்த பின்னர் விரைவில் என்ன நடக்கும் அப்படின்னா தேர்வு வந்து என்ன பண்ணியிருக்கோம், நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நியூ எக்ஸாம் டேட் வந்து எப்போ சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. இதுலேயுமே ஒரு சில கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. என்னென்னா யூஜிசி நெட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் இதை மாதிரி வைக்கிறாங்க. நீங்கள் செட் எக்ஸாமையும் ஓஎம்ஆர் ஷீட்லேயே வைக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து என்னது இந்த மாதிரியான லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுக்கான சான்சஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பல்கலைக்கழகத்தை சொந்த தேர்வுகள் நடத்துவர்களை மதிப்பெண் பதிவிடுவதிலும் கடந்த வாரம் குழப்பம் ஏற்பட்டு பேரரசுகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதுன்னு அப்படிமா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பல்கலை நிர்வாக குளறுபடிகளால் தமிழகம் முழுவதும் நடக்க இருந்த செட் தேர்வு தள்ளி போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் நியூ எக்ஸாம் டேட் வந்து என்ன பண்ணும் அறிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. செட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய கேண்டிடேட்டு இது எல்லாமே நமக்கு வந்து ரிவிஷன் டைமாக நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, யூஸ் பண்ணிங்க சரிங்களா. நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய சக்ஸஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுட்டு எக்ஸாம்ஸ்க்கு உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. செட் எக்ஸாம் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்து trb அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளுடைய நல்ல நேரம் TRBயும் பாஸ் பண்ணுறதுக்கான என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது சரிங்களா. அதனால் உங்களுடைய மைண்ட் செட்டை அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நமக்கு trb பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் செட் எக்ஸாம் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இது வந்து அந்த டைமிங் படிக்கிறதுக்கான டைமிங்காக யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.